வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு கலவையான அல்லது சராசரியான முடிவுகளை தருவதாக தெரிகிறது. உங்களின் தொழில் வீட்டாரின் அதிபதியான குரு கடந்த மாதங்களைப் போலவே உங்களின் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். வணிக நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படும் பயணங்களும் அதிக அளவில் சாதகமான பலன்களை தரும். தொழில் மற்றும் வேலையை பற்றி நாம் தனித்தனியாக பேசினால் வணிகத்துடன் தொடர்புடையவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் நான்காம் வீட்டுக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் வலுவிழந்து முதல் வீட்டில் நிலைத்திருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் புதனுக்கு நல்லதாக கருதப்படவில்லை. இயற்கையாகவே புதன் கல்வியின் அடிப்படையில் இந்த மாதம் எந்த சிறப்பு ஆதரவையும் வழங்க முடியாது. இந்த மாதம் கற்றுக்கொள்ளும் அல்லது நினைவில் கொள்ளும் திறன் சற்று தடைபடலாம். குடும்ப விஷயங்களில் பொதுவாக மார்ச் மாதத்தில் சில பலவீனமான பலன்களை பெறலாம். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் நான்காம் வீட்டில் நீடிப்பார். இது செவ்வாய்க்கு சாதகமற்ற சூழ்நிலை. உச்சி முதல் மேல் வரை இரண்டாம் வீட்டில் சனியின் மூன்றாம் அம்சம் இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சில முரண்பாடுகளை குறிக்கின்றன. இந்த மாதம் உங்கள் ஐந்தாவது வீட்டில் எந்த தீய கிரகத்தின் நேரடி தாக்கமும் இல்லை. எனவே பொதுவாக காதல் உறவுகளில் இணக்கம் இருக்கும். அன்பின் கிரகமான சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். அன்பின் பார்வையில் இது ஒரு நல்ல சூழ்நிலையாகவும் கருதப்படும். திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரும். ஆனால் விவேகம் காட்டுவதன் மூலம் அந்த பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். இருப்பினும் உங்கள் முயற்சிகள் உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டுக்கு அதிபதியான சனி 12ஆம் வீட்டில் குரு ராசியில் இருக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் வருமான ஆதாரங்கள் பலவீனமாக இருந்தாலும் உங்கள் கடின உழைப்பின் பலனை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் உங்களுக்கு சராசரி நிலை முடிவுகளை தரும். வலுவிழந்த புதன் மற்றும் ராகு கேதுவின் லக்னத்தின் தாக்கத்தை எதிர்மறையாக கருதுவோம். இந்த கிரக நிலைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தலாம். ஆனால் இந்த மாதம் உங்கள் லக்னம் அல்லது ராசியின் அதிபதியான குரு ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: இறைச்சி, மது, முட்டை மற்றும் ஆபாசம் போன்றவற்றிலிருந்து விலகி இருங்கள்.